சங்க காலத்தை இயற்கை நெறிக்காலம் என்று கூறுவதால் நான் உங்களுக்கு இந்த காணொலியில் இயற்கை அம்சங்களோடு பிரதிபலிக்கிறேன் என்பதை மனதிலே கொள்ளுங்கள். அப்போ முதலிலே அகம் என்றால் என்ன என்று நாங்கள் பார்க்க வேண்டும். இதற்கு நச்சினார்க்கினியர் அழகான உரி ஒன்று கொடுத்துள்ளார் பாருங்கள். ஒத்த அன்புடைய ஒருவனும் ஒருத்தியும் கூடுகின்ற காலத்திலே பிறந்த பேரின்பம் அக்கூட்டத்தின் பின்னர் தாமே அனுபவிப்பதாகவும் பிறர்க்கு வெளியே எடுத்து கூறப்பட முடியாததாகவும் உள்ள உணர்ச்சி அல்லது ஒழுக்கமே அகம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த வரையறையை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்த்து பாடமாக்கிக் கொள்ளுதல் வேண்டும். அப்போ அகத்தின மரபு எழுதும் பொழுது இந்த வரையறையை கொடுத்த பின்னர் எழுதுவதுதான் அழகானது. அப்போ இதன் அடிப்படையாக வருகின்ற தலைவன் தலைவியும் கூடி வாழ்ந்த வாழ்க்கையினுடைய அத்தனை அம்சங்களும் தூய அன்பினைந்தின மரபு கைக்கிளை பெருந்திணை என ஏழு ஒழுக்கங்களாக வகுக்கப்பட்டுள்ளன பிள்ளைகள். கைக்கிளை முதலாம், பெருந்திணை இருவாய், முப்பட கிளந்த எழுதிணை என்று இதனை தொல்காப்பியம் அழகாக குறிப்பிட்டுள்ளது என்பதனை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள்.